நம்ம எல்லாரும் ஒன்று சேர்றது இறைவனை பற்றி இல்லைன்னா நல்ல செய்திகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் விளங்கிக்கிறதும் வாழ்கிறதும் வாழ்ந்த விஷயத்தை பகிர்ந்துக்கிறதுக்காக. ஒரு இடத்துக்கு இதுக்காக போகிறோம், நல்ல செய்தியை கொண்டு போகிறதுக்காக. ஆனால் செய்தின்னு வரும்போதே மனசுக்கு பதட்டம் வர்ற மாதிரி இருக்குது. என்ன சொல்ல வர்றாங்களோ, காலங்காத்தால ஃபோன் வந்துச்சு, இந்நேரத்தில் என்ன வந்திருக்காங்க. அப்போ ஒரு செய்தியை எதிர்கொள்ளும் போதே நமக்கு பதட்டத்தை தான் வாழ்க்கை கொடுத்துருக்கு. அப்படி தான் பார்க்குறேன். தந்தி வந்தால் மட்டும்தான் பயம் வந்தது இல்லை போக, செய்தின்னு வந்தாலே இப்போ நல்லதை நினைவு கூறுவதற்காக, இறைவனை நினைவு கூறுவதற்காக ஒன்று சேரணும் அப்படின்னு நம்ம வரும்போது அங்கே வரக்கூடிய மக்களோடு நம்ம ஒருத்தரை பற்றி ஒருத்தர் தெரிஞ்சுக்கிறதுக்காகட்டும் தான். இந்த அடிப்படையில் தான் திருவிழாக்கள், கோயில்கள் எல்லாம் உருவாக்குனாங்க. சடங்கை செய்யக்கூடிய இடமாக அது மாறிடுச்சு. மனிதர்கள் தனித்தனியாக இடத்துல வாழ்ந்தாங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு இடத்துல வாழ்ந்தாங்க. அவங்கள ஒன்று சேர்த்து மனிதர்கள் இருக்கிறாங்க, ஒருத்தர் மற்றவங்களை புரிந்து கொள்வதற்காக. ஒவ்வொருத்தருக்கும் நம்மளை படைத்தவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தன்மையை கொடுத்துருக்கான், ஒரு நல்லதை கொடுத்துருக்காங்க ஒவ்வொருத்தருக்குமே. அந்த நல்லது அவங்கக்கிட்ட இருக்குங்கிறத நீங்கள் பழகும்போது தான் தெரியும். அதுக்காகத்தான் ஒன்று கூடுறதுக்காக, ஒருத்தர் மற்றவங்களுக்கு உதவியாக இருந்துக்கிறதுக்கும், இப்படி சமுதாயமாக அவங்க வாழ்கிறதுக்காக, ஒருத்தர் மற்றவங்களுக்காக. அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இதற்காக ஒன்று சேர்ந்தது இறைவனை நினைவு கூறுறதுக்காக, நல்ல விஷயங்களை நினைவு கூறுறதுக்காக ஒன்று சேர்றது. என்னவாயிருச்சு, அது தொழிலாக மாறிடுச்சு, கடைகள் ஆரம்பிச்சிருச்சு. ஒரு இடத்த கூட்டினதுக்கு காரணம் அங்கே வந்து ஒன்று சேர்ந்து இருக்கிறதுக்காக, ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சுக்கிறதுக்காக, நல்ல விஷயங்களை பரிமாறிக்கிறதுக்காக, ஒவ்வொருத்தர்ட்டும் தனக்கிட்ட இருக்கிற நல்லதை பரிமாறிக்கிறதுக்காக இப்போ சமுதாயம் உருவாகுது. இதை தொழிலாக மாற்றுறதுக்கான சான்று நீங்கள் எல்லா இறை இல்லங்களும் அப்படி சொல்லக்கூடிய இறை இல்லங்கள், கோயில்கள், மசூதிகள், சர்ச்சுகள், என்ன வேணால் இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் ஒரு பேராக வச்சுருக்காங்க இல்லையா? அங்கே எல்லாமே வியாபார ஸ்தலங்களாக மாறி இருக்கு இல்லையா? அங்கே உங்களுக்கு சண்டையும் சச்சரவும், யாருடைய வியாபாரத்தை பெருக்கிறது அப்படின்ட்டு. ஆனால் அந்த இடம் அங்கே எதுக்காக நம்ம போனோம், அங்கே நன்மைகளை நினைவு கூறுறதுக்காக, ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்காகவும்.
அது சடங்காக உருவாயிருச்சு. சடங்காக உருவாயிருச்சு அப்படின்றத எப்படி புரிஞ்சுக்கிறோம்? 10 மணிக்கு கல்யாணம் அப்படின்னு சொன்னால் 10:05க்கு வர்றது, 10:25 கிளம்பி போயிடுறது. நான் அட்டண்டன்ஸ் போட்டேன், என்னை அவங்க பார்த்துட்டாங்க, வீட்டுக்காரங்க பார்த்துட்டாங்க, நான் கிளம்பிடுவேன். அந்தளவுக்கு வந்துருச்சு இல்லையா? அப்போ அப்படித்தான் நடந்துகிட்ருக்கு. நீங்கள் செத்த வீட்டுக்கு போனாலும் சரி, கல்யாண வீட்டுக்கு போனாலும் சரி, நான் வந்துட்டேங்கிற காட்டணும், அவ்வளோதான். காட்டிட்டு கிளம்பிடலாம், வேலை கட்டி கிளம்பிடலாம். எதற்காக மனித சமுதாயம் ஒன்று சேர்ந்ததுங்கிறதெல்லாம் மறந்து தொழிலாக மாற்றி, அப்புறம் அந்த தொழில் எதை வந்து விட்டுருச்சு? மனுஷனை மனிதனை சந்திக்காமல் பேசாமல் போகக்கூடிய அளவுக்கு, நன்மையை பகிர்ந்து கொள்ளாத போகக்கூடிய அளவுக்கு. அப்போ இதை கருத்தில் கொண்டு தான் 10 மணின்னு சொன்னால் 9:30க்கே வந்துடுது, 9:15 வந்து அங்கே வரக்கூடிய மனிதர்களை பார்க்குறக்காக, அதுக்கப்புறமா இருந்து பேசிட்டு போகிறது அதுக்காக. அது போய் இல்லையா? அப்போ வீடுகளில் எந்த ஒரு காரியம் நிகழ்ந்தது? பொது கட்டடம்னு ஒன்றும் இல்லை, வீடுகளில் நடந்தது. அப்போ வீடுகளில் ஒரு நாள் முன்னாடியே வந்து தங்கி அது நடந்தது. தொழில்மயமாக மாறினதுக்கப்புறம் எல்லாமே தொழிலாக பார்த்ததன் காரணமாக அப்புறம் அதெல்லாம் சுருங்கி வந்து நான் வந்துட்டு போனேன்னு மட்டும் சொல்லிடுங்க அப்படிங்கிற அளவுக்கு நம்ம இப்போ மாறிட்டோம். அது மாறணும். நன்மையான விஷயத்தை நினைவு கூறுறதுக்கு ஒன்று சேரும்போது மனிதர்களை நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க. ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதன் காரணமாக புது பந்தங்கள் உருவாகுது, புது பந்தம் உருவாகுது, உங்களுக்குள்ள புது பந்தம் உருவாகுது. அந்த பந்தத்தில் எந்த பந்தம் உங்களுக்கு சமமாக மனசுக்கு சமாதானம் தரக்கூடியதாக, சமமாக சமாதானம் தரக்கூடியதாக அந்த பந்தம் மாறுதோ, நீங்கள் இப்போது சம்பந்தியாக ஆகிறீங்க, சம்பந்தங்க மாறு, சமபந்தங்களாக மாறுறீங்க. இதற்காகத்தான் உருவாக்குது மனிதர்கள் மனிதனை அறிந்து கொள்வதற்காக. நீங்கள் தொழில் செஞ்சதுனால தொழிலோடு நீங்கள் வாழ முடியாது, பணம் சம்பாதிச்சதுனால பணத்தோடு நீங்கள் வாழ முடியாது, மனிதர்களோடு நீங்கள் வாழ்வதற்காகத்தான். ஆனால் அது எதற்காக? தெளிவு பெறுவதற்காகவும், தெளிவு அப்படின்னு சொன்னால் நல்லதையும் கெட்டதையும் புரிஞ்சுட்டு நல்லதை எடுத்து சொல்கிறது. ஒவ்வொருத்தருக்கும் நல்லது கொடுக்கப்பட்டிருக்கு, ஒவ்வொரு மனிதருக்கும் நல்லது கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நல்லதை மற்றவங்களோட பகிர்ந்து கொள்வதற்காகத்தான். நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், என்ன தெரிஞ்சுக்கலாம், என்ன கொடுக்கலாம், இந்த எண்ணத்தோட. அதுக்காகத்தான் வேதம் நல்ல விஷயங்கள் சொல்லப்பட்டது. அப்போது வேதம் படிப்படியாக மனிதர்களுக்கு இறக்கப்படுது.
ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிக்கும் போது, ஒரு விஷயத்தை சொல்லும்போது உணர்வை நீங்கள் பின்பற்றி, அதாவது உணர்வுனா என்ன, நல்லதை நம்ம பின்பற்றி இருந்தோம்னா அந்த நேரத்தில் நீங்கள் பேசக்கூடிய செய்தி நல்ல செய்தியாக, நல்ல விஷயங்களை சொல்லக்கூடியதாக மாறும். வியாபாரம்னா முன்கூட்டியே நீங்கள் திட்டம் போட்டு வர்றீங்க, அது வியாபாரம். இறைவனுடைய ஸ்தலங்கள் எல்லாமே இறைவனுடைய ஸ்தலம்னு சொல்லி, இறைவன் வானங்களும் பூமியும் அவனுடையது, அதில் நம்ம ஒதுக்கி வச்சிடறோம். இது மட்டும் கடவுளோட வீடு, இது மட்டும் இறை இல்லங்கள் அப்படின்னு நம்மளாக ஒதுக்கி வச்சுட்டு மற்ற இடம்லாம் இப்போ யாருடையது, அப்போ அங்கே என்ன வேணாலும் செய்யலாமா? இப்போது இந்த எண்ணம் போனதுனால இறை இல்லங்கள்னு சொல்லக்கூடிய இடத்திலேயே அநியாயம் அக்கிரமம் நடக்கக்கூடிய அளவுக்கு உலகத்தில் நம்ம செய்திகளை கவனிக்கிறோம். உலகம் முழுவதும் வரக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்கும்போது இறை இல்லங்கள்னு சொல்லக்கூடிய இடங்கள்லே அநியாயத்துக்கும் அக்கிரமத்திற்கும் துணை போகக்கூடியதாக கவனிக்கிறோம். எதன் காரணமாக இது எடுக்கப்பட்டதோ அதையே மறந்து போய் ஆனதன் விளைவு. யாரையும் நம்ம குறை சொல்றதுக்கு இல்லை, நம்ம விளங்கிக்கல, அவ்வளோதான். என்ன நிகழ்ந்தது அப்படிங்கிறத நம்ம ஒரு சனம் அறிவிக்கின்றான். அப்போ நீங்கள் நல்ல எண்ணத்தை கொண்டு வரும்போது அந்த நேரத்தில் நீங்கள் பேசக்கூடிய, சொல்லக்கூடிய, கேட்கக்கூடிய செய்திகள் நன்மையாக இருக்கும். அது வரைக்கும் நீங்களே அந்த மாதிரி அழகான விஷயங்களை சொல்லியிருக்க மாட்டீங்க. அப்போ அது உங்கள் விஷயம் இல்லை, உங்களுடைய இறைவனுடையது. உங்களுடைய இறைவனுடைய நல்ல எண்ணத்தோடு நீங்கள் வந்தீங்க, நல்ல எண்ணத்தோடு ஒருத்தரை சந்திக்கிறீங்க. அப்போ நீங்கள் சொல்லக்கூடிய செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் உங்களுடைய இறைவன்ட்ட வந்து நல்ல காரியமாக தான் இருக்கும். இல்லைன்னா நீங்கள் திட்டம் போட்டு வரீங்க அப்படின்னா மனசில் ஒன்று வச்சுருக்கீங்க, வெளியில் ஒன்று பேசுகிறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் வாழலை, கடந்த காலத்தில் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். உங்களுடைய இறை உணர்வோடு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த சனம் நீங்கள் செய்யக்கூடிய பேசக்கூடிய உங்களுடைய பேச்சுக்கள் உங்களுடைய இறைவனிடமிருந்து வரக்கூடிய நல்ல செய்திகளை நீங்கள் பேசுறீங்கன்னு அர்த்தம். இல்லை நீங்கள் திட்டத்தோடு வர்றீங்க, அந்த திட்டம் கடந்த காலத்தை பற்றியது, அது உங்களுக்கு உதவாது. அந்த திட்டம் உங்களுக்கு உதவாது. இந்த திட்டம்தான் நாளைய வாழ்க்கையில் உங்களுக்கு நஷ்டத்தை தருகிறது, உங்களுக்கு சோர்வை தருது, கவலையை உண்டாக்குது. அந்த திட்டம்தான். ஆனால் நீங்கள் ப்ரெசண்ட்டில் அந்த சனத்தில் நீங்கள் வாழ்ந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய இறைவனுடைய செய்தி தான் ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையிலையும். இறை வாக்கு எங்கே கிடைக்கும்னு இல்லை, நீங்கள் உணர்வில் இருந்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுடைய வாக்கும் ஒவ்வொரு பேச்சுமே இறைவாக்கு தான். நல்லெண்ணத்தோடு நீங்கள் இருக்கும்போது நல்லது உங்களுடைய இறைவனிடமிருந்து நீங்கள் விரும்புனீங்க, அவ்வளோதான். நல்லது நமக்கு நடக்கணும், நல்லது வேணும். ஒரு மனுஷனை சந்திக்கிறோம், நல்ல விதமாக நமக்கு தெளிவுகள் வேணும், நல்லது நடக்கணும்னு நீங்கள் விரும்புகிறீங்க இல்லையா? அப்போ உங்கள் வாயிலேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு சொல்லுமே நல்ல சொல்லாக இருக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும். இப்போ உங்களுக்கு மன நிறைவாக நீங்கள் அங்கே சேர்ந்திருந்தாலும் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். மறுபடியும் உங்கள் வீடுகளுக்கு நீங்கள் போகிறீங்க இல்லையா, அப்பையும் வந்து அதே எண்ணங்கள் இருக்கும். இல்லைன்னா அங்கே இருக்கும்போது நல்லா இருந்துச்சு, வீட்டுக்கு வந்தோன்னா எல்லாத்தையும் மறுபடியும் சோர்வாயிருச்சு, கஷ்டம் வந்துருச்சு, மறந்துட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடியது மாதிரி ஆகுது.
ஏன் அப்படின்னா அங்கே இருக்கும்போது நல்லா இருக்குது. நிறையா சொல்லுவாங்க, கோயிலுக்கு போகும்போது நல்லா இருந்துச்சு, அந்த மீட்டிங் போகும்போது நல்லா இருந்துச்சு, மறுபடியும் வீட்டுக்கு வந்தோன்னே மறுபடியும் அதே மாதிரி தான் இருக்குது அப்படின்னு. ஏன் அப்படின்னா நல்லெண்ணத்தோடு நீங்கள் போயிருந்தீங்கன்னா ஒவ்வொரு வாக்குமே நிறைவாக்கு தான். ஒவ்வொருத்தவங்களுடைய பேச்சும் ஒவ்வொருத்தருடைய செயலும் நல்லதாக உங்களுக்கு படும். நீ இதனால் கண்ணாடி மாதிரி, நீங்கள் உங்கள் மனசு தெளிவாக இருக்குன்னா கண்ணாடி மாதிரி இல்லையா? அப்போ அதை தான் பார்க்குறீங்க, அவங்களும் அதை தான் பார்க்குறாங்க. உங்கள் மனசு கெட்டதாக இருந்துச்சுன்னா கண்ணாடியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை அப்படி தான் காட்டும் இல்லையா? உங்கள் உருவத்தில் ஒரு அழுக்கு இருந்துச்சுன்னா கண்ணாடியில் பார்க்கும்போது அழுக்கு தெரியுது அப்படின்னா கண்ணாடியில் இல்லை, நம்மக்கிட்ட இருக்குங்கிறது. அப்போது எனக்கு ஒரு இடத்துக்கு போனேன், மனசு நல்லபடியாக இருந்துச்சு, வீட்டுக்கு வந்தேன் இப்போ நல்லபடியாக இருக்குது, உங்கள் மனசு அதை அறிவிக்குது. நீங்கள் அப்படி இருக்கீங்கிறது உங்களுக்கு அறிவிக்குது. கஷ்டமாக இருக்குது, அது நீங்கள் தான் ஞாபகம் வச்சுக்கோங்க, நல்ல எண்ணத்தோடு நம்ம இல்லை, அதை அறிவிக்குது நமக்கு. அப்போ ஒன்று கூடுவதற்காக நம்ம முடிவு செய்யும்போது முன்கூட்டியே ஏன் வரணும்? ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சுக்கிறதுக்காக. அந்த நேரத்துக்கு வந்துட்டு நேரத்துக்கு போகிறது இல்லை, அதற்காக இல்லை, மனிதர்களை நம்ம சந்திச்சு கொள்வதற்காக, அந்த மனிதர்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக. அவங்களும் நம்மளை பற்றி தெரிஞ்சுக்குவாங்க. நல்லெண்ணத்தோட ஒவ்வொருத்தரும் எப்படி நம்ம மனுஷங்களை மனிதர்களோடு தானே வாழ்கிறோம். நம்ம ஒன்றா இருக்கக்கூடிய மனிதர்களோடு வாழாமல், அதாவது ஒரு சிந்தனையோட மனிதர் கூட வாழாமல் யாரோட வாழ போகிறோம் நம்ம இல்லையா? எந்த மனிதர்களோட வாழ போகிறோம்? இப்போ இந்த சிந்தனையை நீங்கள் உள்வாங்கிக்கிட்டு நல்ல விஷயத்தை உள்வாங்கிட்டு போகும்போது நீங்கள் இருக்கக்கூடிய இடமெல்லாம் அதாக, ஒவ்வொரு வீடுமே கோயில்களாக. கோயில் அப்படின்னா நல்ல எண்ணத்தோடு வாழக்கூடிய ஒரு இடத்திற்கு பேர் கோயில். கோ இறைவன், இறைவனுடைய இல்லம்னா எது? நல்லெண்ணத்தோடு யார் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் அந்த இடம் இறை இல்லம், கோயில். நீங்கள் இருக்கக்கூடிய எந்த இடமாக இருந்தாலும் அது கோயில், நல்லெண்ணத்தோடு நீங்கள் இருக்கும்போது. மசூதின்னு சொல்கிறோம், சர்ச்சுன்னு சொல்கிறோம், என்ன பேர் சொல்லி சொன்னாலும் அதுக்குரிய அர்த்தத்தை அவங்க விளங்கிக்கிட்டாங்கன்னா இறைவனுடைய இல்லம் இல்லையா? இறைவனுடைய இல்லம். நமக்கு புரிஞ்சுக்கிற மாதிரி நம்ம விளங்கிக்க வேண்டியிருக்கு எந்த ஒன்றையும். அப்போ நீங்கள் நல்லெண்ணத்தோடு இருக்கிற இடம் பூராம் இறைவனுடைய இடம், இறைவனுடைய கோயில். அங்கே நல்லெண்ணத்தோடு தான் நீங்கள் மனிதர்களோடு கலந்துக்கிறீங்க. அந்த மனிதர்கள் ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு நல்லது, ஒருவர் மற்றவருக்கு நல்லது செய்யக்கூடியவங்களா. இப்போ தான் மனிதர்களாக வாழ்வோம். மனிதராக வாழ்வதற்காக தான் ஒன்று சேர்றோம். மனிதர்களாக நான் வாழ்வதற்காக தான் ஒன்று சேர்றோம். எந்த ஒரு அமைப்புகளாகவோ எந்த ஒரு அடையாளங்களாகவோ வாழ்வதற்காக அல்ல, மனிதர்களாக வாழ்வதற்காக தான் வேதத்தை எடுக்கிறோம். வேதம்ன்றது மறைவான செய்தியை நமக்கு அறிவிக்கக்கூடியது. வேதம் மறைவானவற்றை நமக்கு அறிவிக்கக்கூடியது. ஏன் ஒரு இடத்துக்கு கூடுறோன்னு இப்போ புரியுதா? மனிதர்களை நாம் சந்திக்கிறோம், நல்லெண்ணத்தோடு சந்திப்பதற்காகத்தான் இறைவனை முன்னிலைப்படுத்துகிறோம். இறைவனை முன்னிலைப்படுத்துறதுனா என்னது? நன்மையை, நல்ல எண்ணத்தை முன்னிலைப்படுத்துவதுதான் இறைவனை முன்னிலைப்படுத்துவது.
இறைவன்னு சொல்லும்போது நம்மளை போல ஒன்று இல்லை, நமக்கு என்னன்னு தெரியாது. நல்ல எண்ணத்தோடு வாழும்போது, அதில் உயர்ந்து வரும்போது, எல்லை இல்லாத அந்த வளர்ச்சியில் போது மனிதர்கள் வளர்ந்து வர்றாங்க. அந்த வளர்ச்சியில் நன்மையை பார்க்குறமே, நன்மையை பார்க்க முடியும். அந்த வளர்ச்சியில் இறைவனை ஒரு காலம் நம்ம பார்க்க முடியாது. நம்மளுக்கு அப்படி சொல்லி கொடுத்ததுனால இறைவன் சொல்கிறோம். நல்ல எண்ணத்தோடு நாம் வாழ்வதற்காக, அதற்கு வழிகாட்டுவதற்காக மறை, மறைனா மறைக்கப்பட்ட, வேதம்னாலும் மறைக்கப்பட்டன்னு அர்த்தம். குரான்னு சொன்னாலும் மறைக்கப்பட்டதுன்னு அர்த்தம். அதாவது மறைக்கப்பட்டதுன்னு என்ன அர்த்தம்? நீங்கள் உருவமாக அதை பார்க்க முடியாதுன்னு அர்த்தம். நம்ம படிக்கிறது புத்தகம், விளங்கிக் கொள்வது மறை, குரான் வேதம் விளங்கிக் கொள்வது தான். என்ன விளங்கிக்கிட்டோம்? நல்லது கெட்டதையும் பிரித்து விளங்கிக்கிட்டோம். நல்லது வேணும்னு விளங்கிக்கிட்டோம், கெட்டது வேணான்னு விளங்கிக்கிட்டோம். இது ஒவ்வொரு மூச்சிலையும் இருக்கணுங்கிறத விளங்கிக்கிறதுக்காக தான் தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக அதை பார்த்துக்கிட்டு இருக்கணும். அப்போ மனிதர்களை நாம் சந்தித்து நன்மையை உரையாடுவதற்காக ஒரு எல்லாம் சேர்ந்து சந்திக்கிறோம். மறுபடியும் சந்திக்கும் போது என்ன நன்மைகள் நம்ம அடைஞ்சோம் அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் பரிமாறிக்கொள்வதற்காக. மனிதர்கள் கொண்டு தான் நம்ம வாழ்கிறோம் இல்லையா? சம்பந்தங்களை அவன் அப்படித்தான் உருவாக்குறான். சமமான பந்தங்களை உங்களுக்கு கூட உங்களிடம் உருவாக்குகின்றான். அந்த சமமான பந்தம் உங்களுக்கு அடையாளம் காட்டுகிறது. மனிதர்கள் நல்ல மனிதர்களாக இருக்கிறார்கள், இறைவனுக்குரியவர்களாக இருக்கிறார்கள்ங்கிற அந்த எண்ணத்தை உங்களுக்குள்ளே ஏற்படுத்துது. இப்போ நீங்கள் சம்பந்திங்களாக இல்லையா? சமபந்தம், மனதிற்கு சமாதானம் தரக்கூடிய ஒரு பந்தம். ஏன் இங்கே இப்போது எல்லாம் எப்போ பார்த்து எங்கே அதிகமாக இன்றைக்கி பிரிவு நடக்குது இல்லையா? கணவன் மனைவியும் பிரியக்கூடியது நிறைய நடந்துக்கிட்டே இருக்குது, உலகம் முழுவதும் நடந்துக்கிட்டே இருக்குது இல்லையா? ஏன்னா வியாபாரமாக ஆகிவிட்டது. சமாதானத்தை யாருக்கு பார்க்கல, நம்ம பார்க்குற விஷயமெல்லாம் வேறு மாதிரி இருக்கு. வெளியே ஒன்றும் உள்ள ஒன்றுமாக. நம்மளை ஒன்று சேர்ப்பதற்காகத்தான், நல்ல எண்ணத்தோட இருக்கிறதுக்காகத்தான் ஒரு இடத்த தேர்வு பண்ணாங்க. அந்த இடத்த இப்போது உருவங்கள் கொடுத்து மனிதர்களை பிரித்து, கட்டடங்கள் கட்டி மனிதர்களை பிரித்து ஒன்று சேர்ப்பதற்காக என்ன சொல்லி ஆரம்பித்து பிரிக்கக்கூடிய காரியங்கள் நிகழ்ந்தது. பந்தமாக இருக்க வேண்டியவர்களே பிரிஞ்சு போகக்கூடிய அளவுக்கு மாறுதுன்னா ஏன் மாறுது? எதற்காக ஒன்று சேருங்கிறது கூட புரியாமல். அட்டண்டன்ஸ் போட்டு போகிறது இல்லை, நான் வந்துட்டேன்னு சொல்லிட்டுறதுக்காக இல்லை, விளங்கிக் கொள்வதற்காக, ஒருத்தர் ஒருத்தர் விளங்கிக் கொள்வதற்காக, அதற்காகத்தான் வேதத்தை நம்ம எடுக்கிறோம். புரியுதா? எதற்காக பண்ணுறோம்?
நல்லதை விளங்கிக் கொள்வதற்காக, உணர்வு பெறுவதற்காக. நல்லதுன்னா உணர்வு, உணர்வு நமக்கு அறிவிக்கக்கூடியது நல்லது மட்டும்தான். அறிவில் நல்லது கெட்டதெல்லாம் இல்லை. எந்த ஒன்றை உங்களுக்கு சொன்னாலும் உங்கள் மூளை பதிவு பண்ணும், அது அறிவு. நல்லதுன்னு சொன்னால் நல்லதுன்னு நினச்சிக்கிறோம், கெட்டதுன்னு சொன்னால் கெட்டதுன்னு நினச்சிக்கிறோம். சொல்கிறவங்கள பார்க்கும், இது அப்பா சொல்கிறாரு, அம்மா சொல்கிறாங்க, அண்ணன் சொல்கிறான், நண்பன் சொல்கிறான், நல்லதுன்னு சொன்னால் அதனால நல்லது, கெட்டதுன்னு சொன்னால் அதனால கெட்டது, இப்படி பதிஞ்சுக்கிறோம் அது. ஆனால் நல்லதா இல்லை நல்லது இல்லையா அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணக்கூடிய இடம் தான் உங்களுடைய மனசு. அதை தெளிவுபடுத்துறதுக்கு தான் வேதம். வேதத்தையும் எடுக்கிறோம். அந்த மறைவானவற்றை அறிவிக்கிறது இவங்க சொன்னாங்க, எனக்கு தெரிஞ்சவங்க சொன்னாங்க, அப்படியே ஏற்றுக்கிறது இல்லை. அதில் மறைவான செய்தி இருக்குங்கிறத அறிவிக்கிறது தான் வேதம். அந்த வேதம் அறிவிக்கக்கூடிய அந்த செய்தி தான் நமக்கு உணர்வாக வருது. அது யாரும் கற்றுக் கொடுக்க முடியாது. வேதத்தில் இருக்கிற செய்தியை படிக்கலாம், பேசலாம், கேட்கலாம். உணர்வு உங்களுடைய இறைவனிடமிருந்து மட்டும்தான். அதனால்தான் இந்த வேதத்தை, இந்த குரானை, இந்த மறையை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறேன் இறைவன் சொல்கிறான். இறைவன் தவிர, உங்களை இப்போ நம்மளை படைச்சவன் தவிர, அந்த உணர்வு தவிர நமக்கு கற்றுத்தராது. அது மட்டும்தான் நம்ம கற்றுக் கொடுக்கும். அது மட்டும்தான் கற்றுக் கொடுக்கும். அப்போ நல்ல எண்ணத்தோடு நம்ம இருக்கும்போது மறைவான விஷயம் நமக்கு புரியுது. ஐந்தறிவு உள்ள ஜீவன்களுக்கெல்லாம் புரியுது இல்லையா? பல விஷயம் புரியுது. ஒரு வாசனை, எங்கேயோ இருக்கிற ஒரு வாசனையை எங்கிருந்தால் பறவைகள் வருது இல்லையா? இங்கே உணவு இருக்குன்னு அதுக்கு தெரியுது இல்லையா? மனிதன் பரிணாம வளர்ச்சின்றான். வளர்ச்சின்னா என்ன? எனக்கு முதல்ல ஒரு அறிவு இருந்துச்சு, வளர்ச்சின்னா அந்த அறிவு இருக்குது, இன்னும் மேலான அறிவு இருக்குன்னு அர்த்தம். இன்னும் வளர்றீங்கன்னா அந்த அறிவுக்கு மேலான இன்னொரு அறிவு இருக்குது. அப்படியே உங்களை அறிவு வளர்ந்துக்கிட்டே இருக்குது தானே பரிணாம வளர்ச்சின்றீங்க. அப்படித்தான் நீங்கள் சொல்கிறீங்க. ஓரறிவு ஈரறிவு மனிதன் வந்து அதுக்கப்புறம் பரிணாம வளர்ச்சி மனுஷனாக மாறிட்டான்னு உங்கள் கணக்கு பிரகாரமே. அப்போ அந்த உயிரினங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய அந்த அறிவும் சேர்த்து நமக்கு இருக்கணும். ஆனால் அப்படி இல்லை இல்லையா? நம்ம எப்படி பார்க்கணும்? இதுக்கே இவ்வளவு அறிவு இருக்கு, இவ்வளவு அறிவு இருக்கும்போது, இதை தெரிஞ்சுக்க முடியும் போது எனக்கேன் தெரிஞ்சுக்க முடியல அப்படிங்கிற அந்த கேள்வி நமக்கு வந்தால் மட்டும்தான் உணர்வு நமக்கு அறிவிக்கக்கூடியது. உணர்வுக்கு நமக்கு என்ன அறிவிக்குது? என்ன செய்தி உணர்வு அறிவிக்குது? உணர்வு நமக்கு அறிவிக்கணும். அதுதான் இறை செய்தி. மொழிகள் இல்லை. நல்லது அறிவிக்கிறது உணர்வு தான் நமக்கு. எதுக்காக வேதம் படிக்கிறோம்? நல்லது தெரிஞ்சுக்கிறதுக்காக இல்லையா? நல்லது நமக்கு அறிவிக்கிறது உணர்வு மட்டும்தான். வார்த்தைகள் இல்லை, வார்த்தைகள் இல்லை, உணர்வு மட்டும்தான் அறிவிக்கும். அப்போ உணர்வை உங்களுக்கு அறிவிப்பன் உங்களுடைய இறைவன் மட்டும்தான். ஒரு மனிதனுடைய அசைவு நம்மளுக்கு ஈர்க்கக்கூடியதாக இருக்குது, ஒரு அசைவு. ஆனால் மனசு அசையக்கூடாது. நல்ல விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும்னா உங்கள் மனசு அசையாமல் இருக்கணும். அதுதான் அமைதி, அதுதான் தியானம். ஆனால் அதுக்கு நீங்கள் விரும்புறது மட்டும்தான்.
உடலின் அசைவு நம்மளை ஈர்க்குது. ஒரு பொருள் கிடக்குது, நமக்கு கவனமே இல்லை, அது அசைஞ்சுன்னா என்னன்னு பார்ப்போம், ஏன் அசையுது அப்படி, அது ஆர்வம். அப்போ நம்முடைய கவனம் திருப்புவதற்கானது. உடல் அசையட்டும், மனம் ஒருநிலைப்படுத்தணும். ஒன்றை கவனிக்கணும், ஒன்று கற்றுக்கணும் அப்படின்னா மனசு அங்கே ஒருநிலைப்படுத்தப்படணும். அந்த மனசு எப்போ ஒருநிலைப்படும்? நல்லதை நம்ம விரும்பினோம்னா, உணர்வை கவனிச்சோம்னா, அதுதான் இறைவனை கவனிக்கிறோம்னு அர்த்தம். அதுதான் தியானம். தியானம்னா எதையோ நினச்சிட்டு இருக்குது இல்லை, நல்லது வேணுங்கிற எண்ணம் வரும்போது தியானத்தில் நீங்கள் தொடங்கிட்டீங்கன்னு அர்த்தம். தியானத்தில் இருக்கீங்கன்னு அர்த்தம். மனசு அமைதியாக ஆரம்பிச்சிடும், நீங்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சிடுங்கன்னு அர்த்தம். நீங்கள் வேலை செய்யும்போது, கை கால் அசையும் போது மனசு அமைதியாக இருக்கணும், நல்ல காரியம் செய்கிறீங்கன்னு அர்த்தம். பதட்டத்துலேயும் கோபத்துலேயும் எரிச்சலையும் ஆத்திரத்துலேயும் ஒரு வேலை செய்கிறீங்கன்னா கெட்ட காரியம் செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். நல்லாவே இருக்காது. சமையல் பண்ணாலும் சரி, எந்த ஒரு காரியம் நீங்கள் உங்களுடைய தொழில் அலுவலகங்களில் இருந்தாலும் சரி, உங்கள் தொழில்களில் இருந்தாலும் சரி, மனசில் பதட்டமோ கவலை பயமோ கவலையோ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய காரியம் பூரா கெட்டது. அப்படி இல்லைனாலும் அதில் விளைச்சல் வரும். அப்புறம் ஒரு நாள் உங்களுக்கு அந்த விளைச்சல் வரும்போது எதுக்குன்னு தெரியலன்னு சொல்லுவீங்க. காரணம், நீங்கள் மன அமைதியை இழந்து செஞ்சீங்க இல்லையா? உங்களை கோபத்தை காட்டுறீங்க. செய்யக்கூடிய காரியங்களில் மன அமைதியோடு செய்யணும். ஆனால் பதட்டத்துலேயும் கோபத்துலேயும் செய்கிறீங்க, இதில் விளைச்சல் வர இருக்குது. ஏன் உடனே விளைச்சல் வரல? மற்றவங்களும் பொறுமையாக இருக்கிறாங்க. இப்போ சொன்னால் புரியாது. அப்போ உங்களுக்கு எதிராக இருப்பவங்களும் அப்பயும் சும்மா தான் இருப்பாங்க. அப்பயும் அவங்க இப்போ அது இன்னொரு நேரத்தில் வெளிக்கொண்டு வராங்க, உங்களுக்கு அப்போ தெரியாது இது ஏன் இப்படி பண்ணுறாங்க, நல்லா தானே இருந்தாங்க, ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. ஏன்னா நீங்கள் கோபமாக இருந்து ஒரு காரியம் செஞ்சீங்க இல்லையா, அப்போ நீங்கள் மறந்துட்டீங்க. ஆனால் அவங்க ஞாபகம் வச்சுருக்காங்க, அவங்க ஞாபகம் வச்சுருக்காங்க. அப்போ உங்கள் கை கால் அசையணும்னா மன அமைதியோடு அசையணும். மன அமைதியில் நீங்கள் வேலை செய்யணும். இப்போ தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். யார் ஒருத்தரும் மன அமைதி இல்லாமல் மனசும் வேலை செய்யுது, உடம்பும் வேலை செய்யுதுன்னா கெட்ட காரியம் செஞ்சுட்டு இருக்கீங்க, இதில் விளைச்சல் வரும். வரும்போது உங்களுக்கு தெரியாது இது ஏன் வந்துச்சுன்னு கேட்பீங்க. அந்த நேரத்தில் யார் உங்களுக்கு நல்லது செஞ்சாங்களோ அவங்கள தான் குறை சொல்லுவீங்க, ஒன்றால் தான் வந்துச்சும்பீங்க. கூறுவீராக உங்களுடைய இறைவன் தான் வந்து நல்லதும் நினச்சிட்டு இருந்ததும் இப்போ கெட்டதை வந்து சொல்கிறீங்களே, அதுவும் உங்களை படைச்சோன்ட்டு தான் வந்திருக்கு, நீங்கள் அதை மறந்துட்டீங்க அப்படின்னு அறிவிக்கிறேன். நம்முடைய மனசு அமைதியில் இருக்கணும். அப்போ எப்போ அது அமைதி அடையும்? நல்ல செய்திகளை கேட்கும்போது. செய்திகளை கேட்கும்போது அது நல்ல செய்தின்னு யாரும் சொல்கிறது இல்லை, சொல்கிறவங்களே சொல்லிக்கிறது இல்லை. நான் சொன்னதில் நல்ல செய்தி அப்படி இல்லை, அது நல்ல செய்தி தானான்னு உங்கள் மனசு உணர்ந்து உங்களுக்கு உணர்த்தும். இப்போ தான் அது நல்ல செய்தி. ஒருத்தவங்க சொன்னதுனாலே நல்ல செய்தி இல்லை, நீங்கள் உணரணும், இது நல்லது தான், நல்லதான் சொன்னாங்க அப்படின்னு நீங்கள் உணரணும். உங்களுக்கு பிடிச்சவங்க சொன்னதுனால நல்ல செய்தியும் கிடையாது. சொன்ன செய்தி நல்லது தானா நீங்கள் உள்ளுக்குள்ளே விசாரிக்கிறீங்களே, அது உங்கள் இறைவன்ட்ட விசாரிக்கிறீங்கன்னு அர்த்தம். ஒவ்வொருத்தரும் உங்கள் இறைவன்ட்ட விசாரிக்கிறீங்க.
இப்போ அது அறிவிக்குது உங்களுக்கு நல்லதுன்னு அறிவிக்குது. இப்போ தான் நீங்கள் வாழ்றீங்க. இந்த நல்லதை நீங்கள் கேட்டதாக பேசாதீங்க. இனிமேல் நல்லதுன்னு தெரிஞ்சிச்சு இல்லையா? இப்போ நீங்கள் பேசுகிறதாவே பேசுங்க. நல்லதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் யாருடைய உதவியும் தேவையில்லை, அது உங்கள் இறைவனுடையது. அதனால் நீங்கள் அந்த நல்லதை நீங்கள் சொல்கிறதாகவே சொல்லலாம். நல்லதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கும் போது. இல்லைன்னா அவர் சொன்னாருங்க அவர் சொன்னாருங்கன்னு சொல்லிகிட்டே இருப்பீங்க, யாரையாவது கூப்பிட்டே இருப்பீங்க. அது உங்களுக்கும் உதவாது. ஏன்னா உங்களுடையதாக நீங்கள் ஆக்கிக்கவே இல்லை. அந்த நன்மைகளை உங்களுடையதாக நீங்கள் ஆக்கிக்கவே இல்லை. அப்படின்னு என்ன அர்த்தம்? நல்லதுன்னு நீங்கள் புரிஞ்சிக்கவே இல்லை, நல்லதுன்னு சொன்னதை மட்டும் எடுத்துக்கிட்டீங்க, நல்லதுன்னு உங்களுக்கு தெரியல. அதன் காரணமாக நீங்கள் ஒருத்தரோட உதவி உங்களுக்கு தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கு. நமக்கு உதவியெல்லாம் நம்மளை படைச்சவன்ட்டு உதவி வரணும் அப்படின்னா அது அவன் என்னுடையதாக மாற்றுறான். வானங்களையும் பூமியும் என்னுடையதாக மாற்றுறான். என்னுடைய உலகத்தில் எதெல்லாம் இருக்கோ அது என்னுடையது அப்படின்னா அதில் உள்ள நன்மைகளை நீங்கள் எடுத்து சொல்வீங்க, கெட்டதை விளக்குவீங்கன்னு அர்த்தம். நன்மைகளை எடுத்து சொல்வீங்க, கெட்டதை விளக்குவீங்கன்னு அர்த்தம். உங்களுடையதாக ஆக்கியிருக்கீங்க. உங்களுடைய இறைவன் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கான், அதை நீங்கள் நன்றியோடு சொல்கிறீங்க. யாருடைய பேரையாவது குறிப்பிட்டு இவர் சொன்ன நல்ல விஷயங்கன்னு சொல்கிறீங்கன்னா உங்கள் இறைவனை நீங்கள் மறுக்கிறீங்கன்னு அர்த்தம். ஒவ்வொரு மனிதனும் யாரோ ஒரு மனிதனை, அந்த காலத்தில் வாழ்ந்த ஒரு மனிதன், யாரோ ஒரு மனிதன், நிறைய போட்டோங்களை பார்க்கலாம், சிலைகளை பார்க்கலாம், உலகம் பூரா இவருக்குள்ள அந்த காலத்தில் வாழ்ந்த மனிதன் சொன்னால் அவர் சொன்னார் சொன்னாருன்ட்டு மனிதர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க இல்லையா? இவரெல்லாம் இறைவனை மறுப்பவர்கள். நல்லது உங்களுடைய இறைவனிடமிருந்து. அப்போ அது உங்களுக்கு விளங்கும் போது நீங்களும் பேசுவீங்க இல்லையா? விளங்கிச்சுன்னா இப்போ தான் நீங்கள் இறைவனுக்கு நன்றியோடு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா இறைவன் செத்துட்டான், ஒரு மனிதனை கொண்டு வர்றீங்க, நீங்கள் ஒரு மனிதன் அதுக்கு பதிலாக கொண்டு வர்றீங்கன்னு அர்த்தம். அதன் காரணமாக அந்த மனிதனை நினைக்கும் போதெல்லாம் உங்களுக்கு கவலையும் வரும், பயம் வரும். அதன் காரணமாக இறைவனை மறந்துட்டீங்க, உங்களை படைச்சவனே மறந்துட்டீங்க. அதாவது இப்போ உங்களை படைச்சிக்கிட்டு இருக்கானே, நல்ல விஷயம் சொல்லிக்கிட்டு இருக்கானே, அவனை மறந்துட்டீங்கன்னு அர்த்தம். அதன் காரணமாக கவலை வருது. இல்லைன்னா மனிதனுக்கு ஏன் கோயிலுக்கு போனதுக்கப்புறம் கஷ்டம், சர்ச்சிலையும் கஷ்டம், மசூதியிலையும் கஷ்டம் ஏன் வருது? நீங்கள் கடந்த காலத்தை நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் உங்களுடைய இறைவன் கொடுக்கக்கூடிய செய்தியை கவனிச்சிங்கன்னா, நீங்கள் இருக்கக்கூடிய இடம் கோயில், நீங்கள் இருக்கக்கூடிய இடம் மஸ்ஜித், நீங்கள் இருக்கக்கூடிய இடம் சர்ச், இல்லை இறை இல்லம், எந்த ஒன்றை பெயராக நீங்கள் அழைத்தாலும் நீங்கள் இருக்க நல்லெண்ணத்தோடு நீங்கள் இருக்கும் போதெல்லாம் உங்கள் இறைவனை நினைவு கூறுகிறீர்கள். இறைவன் இருக்கும் இடமெல்லாம் உங்களுக்கு கவலை இருக்காது இல்லையா? கடவுளை பக்கத்தில் வச்சுட்டு யாரை கவலைப்படுவாங்களா? இல்லை இல்லை இல்லை. அப்புறம் ஏன் கவலைப்படுறீங்க? அப்படின்னா கடவுள் பக்கத்தில் இல்லைன்னு அர்த்தம். நீங்கள் கடவுள் பக்கத்தில் இல்லைன்னு அர்த்தம். கடவுளை தூரமாக்கிட்டீங்க, வேறு ஏதோ மனசில் வச்சுருக்கீங்கன்னு அர்த்தம். அதன் காரணமாக கவலை வருது உங்களுக்கு.
நல்லதை மறந்து விட்டீர்கள். நல்லது இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கான், நீங்கள் கடந்த காலத்திலே வாழ்கிறீங்க. அதன் காரணமாக இப்போ என்ன கேள்வி இருக்குது சொல்லுங்கள். ஒரு மீட்டிங்கே முன்னாடி வரணுங்கிறக்காக இவ்வளோ நேரம் பேசுகிறேன். எப்படி மனிதர்களை உங்களை ஒன்று சேர்க்குங்கிறக்காக தான் இவ்வளோ நேரம் சொன்னது. அதுக்கப்புறமும் இருந்து மனிதர்களோட பேசிட்டு போகிறக்காக, அங்கே இருக்கிற கடைகள் எல்லாம் பார்த்துட்டு போகிறக்காக இல்லை. ஒரு இடத்துக்கு போகிறது மனிதர்களை பார்க்குறதுக்காக தான் நம்ம வர்றோம். எல்லா ஊர்லேயும் எல்லாமே இருக்கு இல்லையா? ஏன் ஒரு இடத்துக்கு வர்றோம்? அவங்கள பார்க்குறக்காக வர்றோம். நல்ல விஷயங்களை பரிமாறிக்கிறதுக்காக, நல்ல விஷயங்களை கொடுக்குறதுக்காக, அதுக்காக தான் வர்றோம்.